எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, எனது அன்புக்குரிய மாணாக்க நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப பெரிய இதெல்லாம் கேட்டிருக்கீங்க, சலிச்சு போயிருப்பீங்க. ஆனால் இதை வந்து ஒரு ஊறுகாய் கொடுக்குற மாதிரி வரேன். ஏன்னா இதுக்கு அப்பாற்பட்டது. இது என்னுடைய பொன்விழா ஆண்டு. எதுக்குன்னு கேட்காதீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நான் பணி சேர்ந்த போது முதல் முதல்ல கல்வெட்டு ஆய்வு வந்து இங்கே தான். இந்த ஒசூர் இருக்கு இல்லைங்களா, ஒசூர், தளி, அப்புறம் வந்து அரூர், பொம்மிடி, அப்படி இருக்குல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சில் அப்போ ஐம்பது ஆண்டு ஆயிடுச்சு. என்னங்க ஐம்பது ஆண்டு ஆயிடுச்சு. ஏ கேட்கலையா?
நீங்கள் பேசுங்க.
சரி, ஐம்பது ஆண்டு ஆகிவிட்டது. வேண்டாம், எனக்கு கஷ்டப்படாதீங்க கஷ்டப்படாதீங்க.
இல்லை இல்லை விடுங்க, நீங்கள் விட்டுருங்க.
இல்லை வேண்டாம் வேண்டாம், எனக்கு இது வராது, எனக்கு வராது, எனக்கு வேணாம். அதனால் ஐம்பது ஆண்டு ஆயிடுச்சு. இந்த மண்ணில் கால் வச்சு எனக்கு ஐம்பது ஆண்டு ஆகிவிட்டது. ஆனால் ஒரு காலத்தில் கல்வெட்டு அது பின்னால் என்னோடய இது திரும்பிட்டதுனால இது பக்கம் வரல. ஆனால் நீங்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கருமலை மாவட்டத்தில் இவ்வளவு கல்வெட்டுகள் கிடைச்சி உடைய பழைய பொருளாக கிடைக்கிறது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. அதே நேரத்தில் இவ்வளோலாம் செய்கிறோமே, கண்டுபிடிக்கிறோம், வெளியிடுகின்றோம், இதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் அல்லவா? அது அடிப்படை. அடுத்தது நீங்கள் செய்கிற முயற்சி வாழ்த்துக்கள், வரவேற்க வேண்டியது, செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. ஏன்னா எனக்கு எங்களுக்கெல்லாம் இனிமேல் காலம் இல்லை, நீங்கள் செய்ய வேணும். ஆனால் இதில் உட்பொருளை பார்க்கணும். அந்த அடிப்படையில் ஒரு சிறு ஊறுகாயை கொடுத்து என்னுடைய வாதத்தை முடிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் பசி இருந்துச்சு. இப்போ எல்லாம் தேர்தல் நேரம் இல்லைங்களா? தேர்தல் நேரம். இப்போ தேர்தலை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா? ஆனால் என்னென்னா, எங்களுடைய எங்களுக்கு கற்பித்த எங்கள் துறைத் தலைவர் கொண்டு இன்றைக்கு ஆள்கின்ற இந்த நம்முடைய இந்திய தலைமை அமைச்சர், அதாவது பிரதமர் வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஊராட்சிக்கு போய் எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதான் சொல்ல, தமிழ்நாட்டில் வந்து உள்ள ஊராட்சிக்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்குது மக்களாட்சிக்குன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கோம். உத்தரவு அதான் சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து இவங்க சொல்வது எல்லாமே ஒரு இது வகையில் ஒரு வெறும் விளம்பரம் வழியாக உட்பொருள் இருப்பார்களே. நமக்கு இது நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஊராட்சிக்கு எடுத்துக்காட்டு அல்ல. நம்ம இடத்துல வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த ஊராட்சி, அதாவது சொல்லப்பட்டால் இந்த மக்கள் நாயகம், ஜனநாயகம் சொல்கிறீங்க இல்லையா, மக்கள் நாயக ஆட்சி நடந்தது. அரசாட்சியும் இருந்தது, ஊராட்சியும் இருந்தது, ரெண்டுமே சம சம இருந்தது. மக்களாட்சிக்கு எப்படி வந்து மன்னனாக இருக்கிற மன்னனும், அதாவது மன்னர் மன்னர்களும் குடிநடத்தில் இருக்காங்களோ, ஊராட்சிகளுக்கு அமைப்பு ஏற்பட்டிருக்கு இருக்கட்டும். ஆனால் என்னென்னா, நம்மக்கிட்ட போகும்போது வரலாற்று நம்ம எழுதலை, வரலாற்றுக்காக எதுவுமே இல்லை. சங்கப்பொருள் நமக்கு கிடைச்சிக்கின்ற மிக தொன்மையானது வந்து தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்கள் தான். அதில் எதுலேயுமே நமக்கு வந்து இதை பற்றி சொல்லலை. ஏனென்றால் அவைகளெல்லாம் இது சொல்ல வேண்டிய தேவையில்லை.
அவங்களுடைய நோக்கம் வந்து வேறு வந்து மக்களுடைய நன்மை செய்து அது போயிடுச்சு. ஆனால் அதில் இளைமுறைக்காக சில செய்திகள் கிடைக்கும். நமக்கு ஒன்றும் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், தெரியாத ஒன்று சொல்லணும். இப்போ ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு குருடன் தான், அவங்க குழந்தை பிறந்தது, குழந்தை செத்து போச்சு. ஏட்டா செத்துனா குழந்தைக்கு வந்து பால் புறையிடுச்சுன்னா, பாலா பால் எப்படி இருக்குன்னா வெள்ளையாக இருக்கணும்னா, வெள்ளை எப்படி இருக்கும் கொக்கு மாதிரினா, கொக்கு எப்படா இருக்குன்னா அப்படி கட்டினான். ஐயோ திரும்ப சொன்னது குழந்தை செத்து போய் என்ன ஆகும்னா. அதுபோல் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னோம்னா, நம்ம முதல் எடுத்துக்காட்டுக்காக சில பேர் வரும் பொழுது நம்ம நல்ல செய்தி கிடைக்கும். அகநானூற்றில் எழுபத்தி ஏழாவது பாடலில் மருது நிலநாடார் ஒருத்தர் ஒரு செய்தி சொல்கிறார். ஏன்னா ஊரஞ்சி செய்தி அவர் சொல்லணும், சொல்லணும் விளக்கணும். எதுக்கு விளக்க வர்றாருன்னு சொன்னால், ஒரு இளைஞன் வந்து பொருள் தேட வெளிநாட்டுக்கு போகிறான், போர் போ போகிறான். போகின்ற வழியில் போகின்ற இடமும் வந்து மோசமான இடம். ஏன்னா மழை வறண்டு போய், இப்போ காலமாக மழை வறண்டு போச்சு, மக்கள்லாம் குடிபெயர்ந்து போயிட்டாங்க. அது மாதிரி இடத்துல போகின்ற பொழுது போரிட்டு செத்து போகிறான். செத்து போனால் என்ன ஆகும்? நீ போய் புதைக்கிறதுக்கு ஆள் இல்லை. செத்து போனோன்னா மலர்ந்து கிடக்குறான். இந்த வயிறு உப்பி போய்டும் இல்லையா, அது மேலே நீங்கள் பிணந்தண்ணி கிழங்கு பார்த்துருக்கீங்களா? யாராவது பிணந்தண்ணி கிழங்கு யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்க. பெருசாக உயரமாக இருக்கும். அதுக்கு எருவைன்னு பேர், எருவை என்று பெயர், எருவை. அந்த கழுகு மேலே உட்காந்து உள்ளுக்குள்ளே நுழைச்சி குடல் அப்படி இழுக்குது. அது எப்படா இருக்கணும் பொழுது தேர்தலில் குடவாளையை விட்டு எடுக்கிற மாதிரி இருக்குன்னார். தேர்தலுக்கு தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு குடத்துல எல்லாம் யார் யார் தகுதியானவர்களோ அவங்கள எல்லாத்தையும் எழுதி போட்டு போட்டு அது வேடு கட்டிடுவாங்க. அப்போ பகல் இரவு அறியா எதுவும் தெரியாத ஒரு சின்ன சிறுவனை கூப்பிட்டு எடுக்க சொல்லுவாங்க. அது உள்ளே போய் எடுப்பான். அது எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குன்னு சொல்கிறது, இதை சொல்லி இதை காட்டுவான். அப்போ நமக்கு உவமை வாயிலாக அப்படி செய்யறது கருத்து தான் கருத்து. அப்போ சங்க காலத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாலேயே இந்த ஊராட்சி இருந்திருக்கிறது, தேர்தல் முறை இருந்திருக்கிறது. இன்றைக்கி பார்த்து எல்லாரும் போடல, யார் தகுதியாக அப்போ தகுதி வச்சுருப்பாங்க, நெறிமுறை வச்சுருப்பாங்க, எல்லாம் இருந்தது இல்லையா? இது தமிழர்களாக வாழ்ந்துருக்கிற வரைக்கும் இது சிக்கலே இல்லை. கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பின்னால் தமிழ்நாட்டில் பெரிய, அதாவது சங்க காலத்தோட வீழ்ச்சி மீண்டும் எழுச்சி எழுகின்ற பொழுது வடக்கே பல்லவர்கள், தெற்கே பாண்டியர்கள், செந்தமிழ் பாண்டியன் என்று சொன்னாலும் சரி, இல்லை வடக்கே இருந்து பல்லவன் என்று சொன்னாலும் சரி, ரெண்டுமே வர சமஸ்கிருதத்தோடு வராங்க. முழுக்க முழுக்க அவருடைய ஆட்சி, இவன் வந்து வடக்கே வந்து அவன் சமஸ்கிருதம் எழுதுவான், இவன் தென்பாண்டி தானே அவனும் சமஸ்கிருதம் தான் இருக்கான். சங்க காலத்துக்கு பின்னால் இன்றைக்கு வரைக்கும் ஆட்சியாளர் எவனுக்குமே தமிழ் பேர் இல்லை, எந்த ராஜாவும் தமிழ் பேர் வச்சுக்கல, வச்சிருந்தாலும் பிராமணன் விட மாட்டான். அதனால் என்ன சொன்னால் வந்த பொழுது அவங்க என்ன செய்யணும், நமக்கு வந்து இந்த தமிழ்நாடு வந்து அழிஞ்சு போனதுக்கு ஒரு காரணம் இந்த ராஜாக்கள் என்ன பண்ணால் அவங்களுக்கு வாரி வாரி வழங்கினான்.
இணைக்க ஏற்படுத்திட்டாங்க. சங்கால வீழ்ச்சி பின்னாலே ஏதோ வந்துருச்சு, திரும்பி வர முடியாது. வந்த பின்னாலே புதுசாக ஆட்சி வருகின்ற பொழுது அவருடைய ஆட்சி வைக்கின்றவர்களாக இவர்கள் வந்துட்டாங்க. அவருக்கு நம்ம சொல் பள்ளிக்கூடம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? தமிழ்நாட்டில் எங்கேயா பள்ளிக்கூடம் வந்திருக்கா? கல்வியை பற்றி எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? இல்லை. ஆனால் அவர்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இருக்குது. எங்கெங்கே வளமான நிலம் இருக்கிறதோ அதுக்கு மங்களம் சொல்லுவோம், ஊர் மங்களம் சொல்லுவோம். அந்த நிலங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தாங்க. சதுர்வேதம் என்ற பெ சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரில் நூற்றுக்கணக்கான, அதை பற்றி பெரிய ஆராய்ச்சி செய்யலாம். நூற்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வளமான நிலங்களும் நல்ல வேலையை இந்த கொங்கு நாட்டில் வந்து அதிகம் இல்லை, கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. வளம் இல்லை, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அப்போ அவர்கள் எல்லாம் முட்டு விட்டா கொடுத்தாச்சு. பிரமதேவிங்கிற பேரில் கொடுத்துருக்காங்க, அகரகாரன் பேரில் கொடுத்து கடைசி வரைக்கும் விஜயநகர ஆட்சி முடிஞ்சு நாயக்கர் ஆட்சி வரைக்கும் நீங்கள் பார்த்து தார தாரமங்கலம் கல்வெட்டு பார்த்துருப்போம், அண்மையில் பார்த்தோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு அகரகாரம் அமைச்சிருக்காங்க. இப்படி கொடுக்க கொடுக்க லைசன்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட போச்சு. அப்போது தமிழருக்கு வந்து போட்டியிட முடியுமா? அதில் தமிழ் மக்கள் போட்டியிட முடியுமா? இது வரைக்கும் இருந்து தமிழ் மக்களுக்காக முடியாது. ஆகவே புதுசாக தேர்தல் மாறுது. அதுக்கு அறமுறைப்பதற்காக ஆட்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்குரிய தேர்தல் மாறுது. அப்பப்போ அங்கங்கே சிறு சிறு வெளிப்பாடாக வருது. அப்படி முழு வெளி முதல் முதல் வெளிப்பு வந்தது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மானநிலை நல்லூர் என்று வழங்குகின்ற மானூர். கிபி பத்தாம் நூற்றாண்டில் பாண்டிய மாறஞ்சேரியினுடைய கல்வெட்டு வருது. அதை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்கு யார் தகுதியானவங்க அப்படின்னு வருது. அதே கல்வெட்டு சுருக்கமாக சொல்லிடுறேன். அதே கல்வெட்டு நம்முடைய திருவொற்றியூரில் இது திருநின்றவூர் அங்கே ஒரு சின்ன இதில் உடஞ்சி போன கல்வெட்டு தூண் இருக்குது, அங்கே தொடங்குது. அது முத்தாய்ப்பாக வர்றது வந்து நம்முடைய பராதனுடைய கல்வெட்டு உத்தரமேரூர். இவற்றை எல்லாமே அதுக்கு தகுதி என்ன யாருன்னு சொல்கிற பொழுது வேதமலானாய், ஒரு வேதமலானாய் அந்த மனை உடைய என்ன இது எல்லாம் இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துச்சு. இது தமிழ்நாட்டில் வந்த பொழுது இவனுடைய ஆட்சி முழுசாக வந்துருச்சு. அதில் நம்ம யாரும் செய்ய முடியாது, உறுப்பினர் ஆக முடியாது. அதுக்கு வேதம் படித்திருக்க வேண்டும், அங்கே பொண்ணு கட்டியிருக்கணும், பொண்ணு கட்டினா அதுக்கு நிலம் இருக்கணும், அதுக்கு அதை வந்து அதை ஜட்ஜ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, நீதி நீதி செய்யணும்னு அவன் இருக்கணும், தேர்ந்தெடுக்கணும், அவர் கேட்பதற்கு ஆள் வேணும். அது வந்து உறுப்பினர் இருக்க மட்டும்தான் செய்ய முடியும். இப்படியெல்லாம் வந்தது. வந்ததுனால தான் நமக்கு அதை வந்து எடுத்துக்காட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை நான் இது சட்டம் திருத்தம் போகுது இல்லைங்களா, இப்போ சொல்கிறோம் எல்லாம் திருத்த போகிறாங்க திருத்த போகிறோன்னு சொல்கிறோம், சட்டத்தை திருத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் அவர்களுக்காக சட்டத்தை திருத்தியது தான் அதனுடைய அடிப்படை தான் வந்து. அப்படி வந்த பொழுது தான் அதான் சொன்னேன், அவங்க வந்த பொழுது ஆட்சிக்கு வந்த பொழுது அவங்களுடைய ஆட்சியே செல்வாக்கப்பட்டதுனால நம்முடைய எல்லா கோயில்களும் இது தேர்தல் முறை மட்டும் இல்லை, இது தேர்தல் வந்து ஆகவே இது இவர்களெல்லாம் புகழ்ந்து சொல்வது போல் நம்முடைய தேர்தல் அல்ல, அவர்களால் மாற்றப்பட்ட புது தேர்தல். அது யாருமே எல்லாம் எழுதுறவங்க எத்தனை பேர் எடுத்திருக்காங்க. இந்த பிரதமர் கூட அப்படி சொல்லியிருக்காரு. வந்து சொல்கிற பொழுது பெருசாக தமிழ்நாட்டில் இருக்குது, இப்படி இருக்குது, எங்கள் இயக்குனர் என்ன இவருக்கு எல்லாமே தெரிந்தும் ஒவ்வொரு முறை தே இப்போ இல்லை அவர் ஒவ்வொரு முறை தேர்தல் வருகின்ற பொழுதும் உடனே ஒரு வேற்று தேர்தல் இப்படி விதிமுறை இருக்குது.
யாருன்னா எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பற்றி எழுதி கட்டுரையை கொடுக்குறேன்னு இது பாருங்கள். இப்படி வருகின்ற பொழுது தான் உங்களுக்கு வந்து எங்கே எங்கே வாய்ப்பு பெற்றார்களோ ஒன்று நிலங்களை கொடுத்தாங்க, பூசைக்காணி கொடுத்தார்கள் எல்லா கோயிலையும். பூசை அங்கே உட்காந்த முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா தங்களை வலுப்படுத்திக் கொள்வதற்காக ஒவ்வொன்றா பேரை மாற்றுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயிலில் அத்தனையுமே பேரை மாற்றுறாங்க. அது ஓரளவுக்கு வந்து பின்ன ஒரு விஜயநகரம் வந்து ஆவணத்தில் இல்லாத விஜய் விஜயநகரம் வரும்போது ஆவணத்துலேயும் வந்துருச்சு. அது மாற்று பொழுது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னு சொன்னால் தமிழ்நாடு கல்வெட்டு படிக்கணும். நம்முடைய தமிழ் சொற்கள் எத்தனை இருக்குன்னு நமக்கு தெரியுது. நம்முடைய நாம் பயன்படுத்துகின்ற பல பொருட்கள் தமிழ் இல்லை. எல்லாருக்கும் தெரியும், சுருக்கமாக சொல்லிடுறேன், எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் பத்தாம் வகுப்பு படிக்கிற பொழுது தேமா புளிமா கருவலம் கூவலும் படிச்சிருக்கோம். யாரும் எந்த தமிழாசிரியர் அர்த்தம் சொல்லி பொருள் சொல்லியிருக்காங்களா? இல்லை. ஆனால் அது பொருள் உள்ளது. எல்லாவற்றையும் இயற்கை பொருளை அடையாளம் வச்சாங்க. இலக்கணத்துக்கு நம்முடைய இது திணைகளுக்கு எல்லாத்துக்கும் இலக்கணத்தை வச்சாங்க. இயற்கை பொருள் தான் அடிப்படை. தேமா புளிமா கருவலும் கூவிலும். தேமானா தெரியுமா? தேன் போல் இனிக்கின்றோமா, புளிமானா புளிக்கிறோமா, கூவிளம் ஆம் அது சொல்லி சொல்லி கூவிளம் தான் வில்வம். வில்வங்கிற சொல் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது. சங்க இலக்கியத்திலிருந்து தேவார திருவாசகம் வரைக்கும் பின்னால் வரைக்கும் எங்கேயுமே தெரிய கிடையாது. எல்லா இடத்தையும் கூவிளம் தான். கூவிளங்கண்ணி கூரன் காண்க. அப்படிதான். ஏன் மட்டும் எவ்வளோ பொருள்கள் இல்லை இன்னைக்கு. நம்ம துளசி தமிழ் இல்லை தெரியுமா? கொண்டு இருக்கு. துழாய் துறவும் தான். ஆழ்வார்கள் யாருமே துளசியும் பாடல. இப்படி எல்லாவற்றையும் எண்ணி எண்ணி பார்க்க பார்க்க பொழுது நம்முடைய எவ்வளோ இழந்திருக்கிறோம், நமக்கு அத்தனை இருந்திருக்குது, எத்தனை இழந்திருக்கிறோம் என்பதை கல்வெட்டு படிக்கிற பொழுது வெறும் நம்ம படிக்கிறோம், பா பாராட்டுறோம், கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க வேண்டும். அதனுடைய பயன் என்ன, அதை முழுமையாக ப எப்பொழுது கொண்டு வருகின்றோமோ, அதை மாற்றி தமிழகத்தை மீண்டும் எப்படி உயிர்க்கின்றோமோ, இந்த கல்வெட்டு படிக்கிறது எல்லாமே ஆடுவதும் பாடுவதும் கூத்து காசுங்கிற மாதிரி நம்ம படிப்பது எல்லாவற்றையுமே மீண்டும் தமிழகத்தை மீண்டும் எடுப்பதற்காக பண்ணணும். அந்த அடிப்படையில் செய்யுங்க. இந்த தேர்தல் முறை எடுத்துக்காட்டு சுருக்கம் கொடுத்துட்றேன்.